தமிழகத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டம் அமல்படுத்தப்படுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுகிறதா? ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதங்களை அனுப்பியுள்ளார். என்ன கடிதம், எதற்காக? தமிழகத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டம் அமல்படுத்தப்பட்டால் ஸ்டாலின் மட்டுமல்ல, திமுகவின் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்து மீண்டும் சட்டசபை தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். அதுவரை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள்தான் தமிழகத்தை ஆட்சி புரிவார் ஜனாதிபதி உதவியுடன் என்ற தகவல்தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணமே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு பின்னால் திமுக தான் இருக்கிறது என்பதை சிபிஐ துறையினர் சில ஆதாரங்களை நீதிபதியிடம் சமர்ப்பித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் இதை ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்தார். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்பது திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தனக்கு எதிராக யாரும் கிளர்ச்சியிலோ புரட்சியோ செய்துவிடக்கூடாது, தனக்கு இணையாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதிமுகவை தவிர வந்துவிடக்கூடாது, அது நமது அரசியல் எதிர்காலத்தை பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரே காரணத்தினால் கரூரில் சுமார் நாற்பத்தி ஓர் உயிரிழப்பிற்கு திமுக தான் காரணம் என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உள்துறை அமைச்சகத்திடமும் ஜனாதிபதி முர்மு அவர்களிடமும் கடிதங்களை எழுப்பியுள்ளார். தற்பொழுது இந்த கடிதத்தின் அனைத்து ஆதாரங்களும் நேரடியாக சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் தமிழகத்தில் ஜனாதிபதி அவர்களால் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ஆட்சி கலைப்பு நடைபெறும். இதனால் ஆளுநர் நேரடியாக தமிழகத்தை ஆட்சி செய்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்களே இருக்கக்கூடிய காரணத்தினால் விஜய் அவர்கள் நிச்சயம் முதல்வராக பொறுப்பேற்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வியை மீண்டும் தழுவும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடலாமா அல்லது அதிமுகவின் தலைமையேற்று போட்டியிடலாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனை கூட்டணி வைத்தாலும் மக்கள் திமுகவையும் திமுகவின் கூட்டணியையும் வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். நிச்சயம் ஆட்சி மாற்றம் உறுதிதான் என்ற நம்பிக்கை தமிழக வெற்றிக் கழகத்தை விட மக்களுக்கு இருக்கிறது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அமித்ஷாவிடம் கடிதம் அனுப்பியது சரியா தவறா என்பதை கூறு.